வணக்கம். உலக நாடுகளில் இந்தியா, குறிப்பாக குடியரசு நாடு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளை கொண்டு மக்களுக்காக ஒரு அரசை வழி நடத்தக்கூடியது தான் இந்த குடியரசு நாடு. சுதந்திரம் பெற்று இன்றைய தினத்தில் வந்து பார்த்திங்கன்னா பயணித்து கொண்டிருக்கிறது இந்த குடியரசு நாடு. இந்த குடியரசு நாடு கிட்டத்தட்ட எப்படி இருந்தாலும் பொதுமக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக பொதுமக்கள் ஆகிய நாம், இந்த இந்திய குடிமக்கள் ஆகிய நாமே நமக்கு நாமே ஒரு திட்டங்களை வடிவமைத்து அந்த திட்டங்கள் படி நடக்கும்போது நமக்கான தேவைகள் பூர்த்தி செய்வதோ அல்லது ஒருவருக்கு ஒருவர் இடைஞ்சல் வந்து இல்லாமல் ஒரு சட்டத்திட்டங்களை வடிவமைத்து கொண்டு அந்த அடிப்படையில் நாம் நடந்து கொள்வோம் என்று ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை நாம் உருவாக்கி கொண்டோம். அப்படி உருவாக்கப்பட்ட இந்த அரசியலமைப்பு சட்டத்தில் முக்கிய பங்காற்றியவர் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். அவர்களோடு சார்ந்த மற்ற குழுவினர்களும் இந்த நாட்டுக்கு இந்த மாதிரியான சட்டங்கள்லாம் இருந்தால் நல்லது என்று தேர்வு செய்து அல்லது அதையெல்லாம் நடைமுறைக்கு கொண்டு வந்து இன்னைக்கு வந்து நம்ம செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த நாட்டில் அரசியல்வாதிகளும் அரசு பணியில் இருப்பவர்களும் நமக்கான ஒரு வேலையாட்கள், அதாவது பணியாட்களாகத்தான் நம்ம வந்து நிர்ணயிச்சு பண்ணியிருக்கோம். அவங்களுக்கு நம்மளோட வரி பணத்திலிருந்து தான் அவங்களுக்கு மாதந்தோறும் சம்பளம் கொடுக்குறோம். அவங்களுக்கு கார் வசதி, பெட்ரோல் வசதி, ஏசி ரூம் வசதி, எங்கே இருந்தாலும் தங்கு இருக்கு, அதாவது இருக்கிற இடமா போகக்கூடிய ரயில் பயணமாகட்டும், விமான பயணமாகட்டும், இந்த மாதிரியான பயணங்கள்லாம் அவங்களுக்கு இலவசமாக கொடுக்குறது. இப்படின்னு அதன் பிறகு அவங்க ஓய்வு பெற்றதுக்கு பிறகு வந்து மாதம் மாதம் பென்ஷனுங்கிற முறையில் போயிட்டு இருக்கிறது. இப்படி எல்லா சலுகைகளும் நாம் நம்மளுடைய மக்கள் பிரதிநிதிகளாக தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களுக்கு கொடுக்குறோம். ஆனால் அவர்கள் யாருக்கு வேலை செய்கிறார்கள், யாருக்காக அஞ்சி நடுங்குகிறார்கள், யாருக்காக இந்த பொறுப்பை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் என்பதை பொதுமக்களாகிய நாம் அவர்களுக்கு உணர்த்தவில்லை. அதனால் ஜனவரி 26ஆம் தேதி இந்திய அரசியலமைப்பு சட்டம் இந்தியா குடியரசாக அறிவிக்கப்பட்ட நாளில் நாம் வந்து இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பரப்புரை பயணமாக போக இருக்கிறோம். முதல்ல தொடக்கமாக நாமக்கல் மாவட்டத்தில் புதுச்சத்திரம் ஒன்றியத்தில் நம்ம தொடங்க இருக்கிறோம். இந்த பரப்புரை பயணம் ஆங்காங்கே நம்ம வந்து பொதுமக்களோட, அதுவும் குறிப்பாக கிராமங்களில் இந்த செய்தியை கொண்டு போய் சேர்க்க வேண்டியிருக்குது. ஏன்னா குடியரசு நாடான நம்ம நாடு ஒவ்வொரு குடிமகனுக்கும் அரசியல்வாதிகளும் சரி, அரசு பணியாளர்களும் சரி, அவர்கள் நமக்காக அவங்க வேலை செய்யணும். ஆனால் அப்படி செய்கிறாங்கன்னா கிடையாது. உதாரணமாக நாம் வந்து ஒரு பட்டா கேட்டோ அல்லது ஒரு ஏதாவது ஒரு கோரிக்கை மனுவோ கொடுத்தா அந்த மனுவை நமக்கு உடனடியாக செய்ய போகிறதில்ல, செய்தும் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இதுவே ஒரு அரசியல்வாதி அவங்களுடைய லெட்டர் பேடில் ஒரு கொடுத்தாங்கன்னா ஆளுங்கட்சியோ எதிர்கட்சியோ, ஏற்கனவே இருந்த எதிர்கட்சியாக இருந்தவங்க ஆளுங்கட்சியாக இருக்கிறாங்க, ஆளுங்கட்சியாக இருந்தவங்க பிறகு எதிர்கட்சியாக, இவங்களுடைய லெட்டர் பேடில் ஒரு மனுவை கொடுத்துருந்தா அந்த மனுவுக்கு தனி ஒரு மதிப்பு மரியாதை வைத்துக்கொண்டு உடனடியாக வந்து நடவடிக்கை எடுக்கிறாங்க. ஆனால் பொதுமக்கள் வந்து எந்த ஒரு லெட்டர் பேடு இல்லாமல் பொதுவாக ஒரு வெள்ளைத்தாளில் வந்து நம்ம அனுப்புதல் பெறுதல் போட்டு கொடுத்தா நடவடிக்கை எடுக்கிறது இல்லை, நம்ம கண்கூடாக பார்க்குறோம். அதனால் எத்தனை வந்து லெட்டர் பேடில் எத்தனை மனுக்கள் வந்து போய் நடவடிக்கை எடுத்திருக்குங்கிறதெல்லாம் கண்டுபிடிக்கணும் நாம. அதெல்லாம் தாண்டி இப்போது அரசு பணியில் இருப்பவர்கள் யாரை கண்டா அஞ்சுகிறார்கள், யாருக்காக வேலை செய்கிறாங்க, இதை நாம் யோசிக்கணுமா இல்லையா? இந்த பரப்புரையை கொண்டு போய் சேர்க்கணுமா? அதுக்காக முன்னெடுப்பு தான் இந்த முன்னெடுப்பு. அதாவது அரசு பணியில் உதவியாளர்லேருந்து எடுத்துக்கிட்டா அவங்க அவங்களுக்கு மேலே இருக்கிற உயர் அதிகாரிகளுக்கு பயப்படுவாங்க. அந்த அதிகாரி யாருக்கு பயப்படுவாங்கன்னா அவருக்கு மேலே இருக்கிறவங்க தான் பயப்படுவாங்க. இவர் வந்து பியூனுக்கு, உதவியாளருக்கு பயப்பட மாட்டார். ஆனால் உதவியாளர் கீழே இருக்கிற மக்களை பயமுறுத்துவார், ஏமாற்றுவார் அல்லது மிரட்டுவார். அதே போல் ஒவ்வொரு அதிகாரிகளும் அவங்கவுங்களுக்கு மேலே இருக்கிற அதிகாரிகள் சொன்னால் மட்டும்தான் அந்த வேலையை செய்யறதுக்கு முனைப்பு காட்டுவார்கள். ஆனால் இந்த இத்தனை உயர் அதிகாரிகள் மேலதிகாரிகளாக இருக்காங்க பார்த்தீங்களா, ஐஏஎஸ் இருக்கட்டும் ஐபிஎஸ் ஆகட்டும், இந்த மாதிரி இருக்கிறாங்க பாருங்க. இவங்க எல்லாருமே யாருக்கு அதுக்கு மேலே இருக்கிறவங்க பயப்படுவாங்கன்னா அரசியல்வாதிகளுக்கு பயப்படுவாங்க. அரசியல்வாதிகள் யாரு? இந்த அரசாங்கத்தில் இருக்கிற பணியாற்றுவர் யாரு? மக்களோட பிரதிநிதிகள் தான். ஆனால் இவர்கள் மக்களுக்கு பயப்படாம மக்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை எளிதில் செய்து கொடுக்காம இந்த உயர் அதிகாரிகளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் தான் வேலை செய்யறதுக்காக அவங்க நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க என்று நினைத்து கொண்டு இது செய்து கொண்டிருக்கிறாங்க. இன்னைக்கு நடைமுறையில் பார்க்கும்போது ஒரு சாதாரண ஒரு விவசாயி கூட தன்னுடைய ஒரு நாள் வேலையை விட்டுட்டு அங்கே போய் தனக்கான ஒரு அடிப்படையாக ஒரு விண்ணப்பம் வாங்கணும், பூர்த்தி செய்து கொடுக்கணும், ஒரு வங்கியில் போய் நின்னா அவருக்கு பூர்த்தி செய்து கொடுக்குறோம். இதுக்கெல்லாம் எந்த ஒரு உதவியாளரும் அங்கே நியமிக்காமல் அவர்களே தட்டு தடுமாறி எங்கேயாவது போய் தேடி யாராவது படித்தவங்களை கெஞ்சி கேட்டு எழுதி கொடுங்க இந்த விண்ணப்பத்தைங்கிற நிலைமையில தான் இருக்கிறாங்களே ஒழிய, அதையெல்லாம் மாற்றி அமைப்பதற்கு இவர்கள் எல்லோருமே நமக்கான வேலையாட்கள் தான் என்பதை உறுதி செய்வதற்காக இந்த பரப்புரை பயணத்தை அனைவரும் அழைப்புதலாகவும் அந்த பரப்புரைக்கான ஒரு விழிப்புணர்வு நோட்டீஸாகவும் உங்களுக்கு சமூக வலைதளங்களில் நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம். இதை நீங்கள் எல்லோருக்குமே கொண்டு போய் சேர்க்க வேண்டியது எல்லோருடைய கடமை. இந்திய குடிமக்கள் அனைவருமே வாங்க, ஒன்று சேர்ந்து நமக்கான வேலையாட்கள் தான் இவர்கள். அதிகாரிகளோ அரசு பணியாளர்களோ அரசியல்வாதிகளோ அவர்களுக்கென்று எந்த ஒரு தனி அதிகாரத்தையும் நாம் தரவில்லை. நமக்கு தான் முழு அதிகாரம் இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொண்டு அவர்களுக்கெல்லாம் நாம் வழிகாட்டியாக இருக்கணும். அதனால் இந்த பரப்புரையை தொடர்ந்து பயணிப்போம். நீங்களும் சேர்ந்து வாருங்கள். நன்றி, வணக்கம். உங்களோடு காந்தியவாதி ரமேஷ். நன்றி.